தங்கல்ல பகுதியில் கஞ்சா வைத்திருந்தார் என்ற சொல்லி ஒரு குற்றச்சாட்டில் ஒருவரை கைது செய்கிறாங்க. கைது செய்து அவரை சிறையில் அடைக்கிறாங்க. அவருடைய கஞ்சாவுக்கு என்ன நடந்தது இன்றைய லங்காதீப பத்திரிகையில பார்க்கலாம். இந்த செய்திகளெல்லாம் சொல்வதற்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் பத்திரிகைகளை வந்த செய்தி தாராளமாக சொல்லலாம். கூடுவே செககருகென் அரான் பொலிசிய பாக் கஞ்சகாலா. எடா என்னடாப்பா, வேலியே பயிரை மேயுதுன்னு சொல்லுவாங்க, இது வேலியில். சரி, இந்த செய்திகளை வாசிக்க வேண்டியது இது கட்டாயம், இதெல்லாம் வாசிக்கணும் அப்படி என்றெல்லாம் இல்லை. நீங்களும் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளணும் தானே மக்கள், அதுதான். சரி, இந்த செய்தியை கொஞ்சம் பார்ப்போம். கூடுவே செக்கருகே கஞ்ச அராங் கூடுவே செக்கருகே அரான் பொலிசிய பாக் கஞ்ச காலா. பார்த்தீங்களா, அந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு தங்கல்ல பிரதேசத்தில். சாதாரண போலீஸ் அதிகாரிகள் மூவரும் இரண்டு கான்ஸ்டபிளும் ஐந்து பேர் சேர்ந்து கஞ்சா போதையை பாவனை செய்திருக்கிறாங்க. அதுவும் அந்த சந்தேக நபரிடம் இருந்த கஞ்சாவை பெற்றுக்கொண்டு இவர்கள் ஐந்து பேரும் கொடுத்து நேற்று நாள் முதல் இவர்களது சேவை இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தொழில் செய்ய முடியாது என்று. சரி, இது போன்ற செய்திகள் தமிழ் பத்திரிகைகளில் அந்த செய்திகளை காணவில்லை. ஆகவே சிங்கள பத்திரிகையான லங்கா தீப பத்திரிகையிலிருந்து அந்த செய்தியை எடுத்து நான் வாசித்தேன். சரி.